வீரர் ரெடியா? Ready, okay, time start.
சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது ஐயனார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படி மடக்கிய வீரமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கண்டனூர் இளைஞர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுனை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா யார் என்று ஒரு திறந்து பார்ப்போம். அள்ளி வளரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தால் சொந்தூர் மண்ணி வீரம் குறையாது என்பதற்கிணங்க
குட்டி பசும்பொன் என்று அழைக்கக்கூடிய வடுகபட்டி மண்ணுதா எங்க ஊரு பசும்பொன் சித்தர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போயிருக்கிறார் பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா யார் என்று வரத்திருந்து பார்ப்போம்.
தேவரின் கனவு வலித்ததம்மா, இந்த தேசமெல்லாம் இன்று விழித்ததம்மா. தேவர் சொன்னார் பல நாளும் அவர் சேவைகள் என்றும் உயிர் வாழும். காவிய தலைவன் பிரிந்தாரே, நம்மை கண்ணீர் மழையால் நனைத்தாரே. அவருக்கு மரணம் கிடையாது, அவர் புகழுக்கு அழிவு கிடையாது. ஆசிகள் கூற அழைக்கின்றார்கள், நம் அனைவரின் நெஞ்சில் இருக்கின்றார். ஒளி படைத்த கண்களை நாம் கண்டெடுத்து உன் குரலை நேசமிடம் கேட்பதெங்கே, தலை சிறந்த எங்களது வேறெங்கே, தாயகமே அழுது புலம்பது இங்கே. வானம் போக வழி திரண்டும் தேவர் மன்னரை கண்டு வர வேண்டும். முருகா என்பதற்கு இணங்க
தற்சமயத்திலே ஆண்டு வெள்ளத்திலே கம்பீரமான கூட்டத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே விண்ணை விலக வைத்த ஏவுகணை நாயகர் மன்னிக்கு பெருமை சேர்த்தினார். காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது ஐயனார் காலைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை கண்டனூர் இளைஞர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கண்டனூர் இளைஞர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டம் ஐயனார் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்,
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
எங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஆடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்,
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாட்டுப்பற்றுடன் நாளும் நடந்திட நாயகர் தேவர் மகன், தீட்டிய நீற்றுடன் கட்சியில் தோன்றிடும் சீறி பற்றிய மகான், வீர சகாசம் விளையாட்டெல்லாம் விரும்பிய வீர மகன், ஈரம் கலந்த இதயத்துடன் ஏழையை பார்த்த மகன், காந்தி வழியில் கலையணிந்து காலம் கழித்த மகன், ஆயினும் போகுடன் ஆங்கிலருக்கு போர் கொடுத்த இந்திய தேச பிதாமகன் தேவர் நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் 4ஆம் ஆண்டு வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் அவிழ்த்து விடப்பட்டுள்ள காலை
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது ஐயனார் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை கண்டனூர் இளைஞர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
பசும்பொன் உக்கிரபாண்டி முத்துராமலிங்க தேவர் அக்டோபர் 30 1908 பசும்பொன் தந்த முத்து எங்கள் பைந்தமிழ்நாட்டின் சொத்து என்பதற்கிணங்க பிறந்த தேதியிலே மறைந்த மாமனிதர், தேசியமும் தெய்வீகமும் இரு கண்களாக விளங்கக்கூடிய பசும்பொன் சித்தர் உ முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற 4ஆம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே
இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு இடையவலசை MBR Manikonar அவரது கருப்பர் காளை. அந்த காளை அடக்குவதற்கு சோளம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக இலுப்பக்குடி வீரா கோவில் காளை சிறுசாக்காவயல் 18ஆம் படி கருப்பர் குழு. அதற்கு அடுத்தபடியாக பூதவயல் பாக்கியம் நினைவாக மாரி அவரது சூரிகாலை. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை புகழ் வடமாடு புகழ் கார்த்திக் நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மைய மாநில துணைத் தலைவர் கல்லானை நாட்டாமை சின்னா காளை. அந்த காளை அடக்குவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம்
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
செட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க,
எங்களுடைய அழைப்புகளை ஏற்று இவ்விழாவிற்கு வருகின்ற சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மறவர் குல மாணிக்கம் மறவர் சங்க தலைவர் கோட்டை மேடு செல்லத்தேவர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்க,
எங்களுடைய அழைப்புகளை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மறவர் குல மாணிக்கம் மறவர் சங்க தலைவர் கோட்டை மேடை சேர்ந்த திரு பேடா செல்லத்தேவர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது ஐயனார் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை கண்டனூர் இளைஞர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே தனி சிறப்பை பெற்ற விவேகானந்தரின் தூதர், நேதாஜியின் தளபதி, சத்திய சீலர், தமிழ் பாடும் சித்தர், தென்பாண்டி சீமையின் முடிசூடா மன்னர், நீதி வாழ நேர்மையாளர், புலமையில் கபிலர், வலிமையில் கரிகாலன், பக்தியில் பரவசர், பசும்பொன் சித்தர் ஓ முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற 4ஆம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் விவேக் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது ஐயனார் காளை.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்க இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
ஒரு மலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கண்டனூர் இளைஞர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
செந்தமிழ் தென்னாட்டு சிவகங்கை திருநார் நகரின் அருகே ஆதிசிவன் அருளோடும் ஆடுகளம் பலம் கண்டு வீரத்தின் புறம் நின்று வெற்றியின் துணை கொண்டு ஆடுகளத்தின் மண்ணை கையில் எடுத்து சூடு பறக்க தேய்த்து வீரமே எங்கள் வழி, வெல்லும் வரை உறங்காது எங்கள் விழி என பலம் வந்து கொண்டிருக்கின்ற 9 வீரர்கள்.
கண்டனூர் இளைஞர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வீரமே எங்கள் அல்லது முன்னே சீறி வரும் இரட்டை கொம்பும் தனிமையில் தாவி வரும் சுற்றி வரும் விரைப்பும் கண்ணில் கனல் சிந்தும் நெருப்பும் சுத்தி வருகையில் கிளம்பும் புழுதியிலே ஒற்றை வெங்கையாக இணை ஈடில்லாமல் ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது ஐயனார் காளைக்கு பெருமை சேர்த்திடவா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை மொத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சோழம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்கள் உடனடியாக மைதானத்திற்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
ரெண்டு சத்தமும் 12 மணிக்கு மேல வரும். ஒன்னு கடை திறந்தா வரும், ஒன்னு சீரியல் போட்டா வரும். சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
மிக்க 9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், இன்றைய வீரா வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
கை தட்டுங்கள். நாளைய வரலாறு. ஆண்களின் விசில் சத்தமா?
சீட்டி அடியுங்கள், கண்கள் பார்த்து அதே முகம், கண்ணியின் கைப்பட்ட அதே களம்.
கை தட்டுங்கள்.
கண்ணியின் கன்னத்தில் சந்தனம் தடவ ஆசை இல்லை. கட்டுக்கடங்காத என் காரி உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
கன்னியின் கன்னத்தில் சந்தனம் தடவ ஆசை இல்லை. கட்டுக்கடங்காத என் காரிக்காலையின் திமிலில் சந்தனம் தடவதான் எனக்கு ஆசை. மஞ்சு விரட்டில் மல்லு கட்டினாலும் மங்கையின் கைபிடிக்க வெகு தூரம் இல்லை. பசுமுகம் கொண்ட பச்சை கிளி போல் கூந்தல் மார்க்க வட்டத்தில் திட்டம் போட்டு நான் ரெடி திறமை காட்ட வண்ணம் பூசிய காளையில் ரெடி என ஆடிக்கொண்டிருக்கின்ற கைபிடிக்க கண்ணில் நீ ரெடியா என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கண்டனூர் இளைஞர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையா
காளையர்களா?
சீட்டி அடியுங்க, ஆகச் சிறந்த ஆகாயத்தின் கருடா பகவானின் கண்களின் இமை போல் விழியின் வெளி வைத்து வீராதி வீரியத்தின் விழுவை வைத்து தமிழரின் நிலைக்கு நிறம் கொடுக்கும் நம் வீட்டின் செல்ல குட்டிகளாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளையின் ஆட்டமே இதுதான் என ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
கை தட்டுங்கள். ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது ஐயனார் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
பொட்டலிலே பூமணக்க திடலிலே தீப்பறக்க ஏராளமான பிரச்சனைகளிலும் தாராளமாக மாறி வழங்குகின்ற வள்ளல் பெருமக்களுக்கு கோடான கோடி நன்றிகளை உறுத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம்
ஆகா, அருமையான காத்து
காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது ஐயனார் காளை. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே ஒரே நோக்கத்தோடு முட்டும் காளையென எட்ட நின்று பார்த்தாலும் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம் என்கின்ற தமிழரின் வீரத்தை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற வீரர்களா? இல்லை ஓட ஓட தேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாது வீரர்கள்.
நெஞ்சிருக்கும் தன் கையில் நஞ்சிருக்கும் கொம்மை கண்டு அஞ்சாத வீரர்கள். நிகருக்கு நிகர் நீயாக நேருக்கு நேர் பேயாக உடல் சற்றும் தேயாமல் சுற்ற திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
காளையா.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் கண்டனூர் இளைஞர்கள் அணி வெற்றி பெற்றார்கள். சிறப்பாக விளையாடிய காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்யன் ஐயனார் காளைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இருவர்களும் சலித்தவர்கள் அல்ல. அப்ப மாடு உள்ள கொண்டு வாங்க.
சிறப்பாக விளையாடிய 18 நிமிடம் 58 வினாடிகள் சிறப்பான ஆட்டம். அல்லது விரைந்து வாங்கனை. வெள்ளலூர் நாட்டு இளைய வலசை MPR மணி கோனார் அவரது கருப்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக வடமஞ்சுவிரட்டு.